நாடகம் வெற்றி நாடகம் மன்றம் நல்லா அருமையாக இருந்துச்சு, எந்த குறையும் கிடையாது. ஓகேவா? சொல்லு.
நாடகம் பேர் என்ன?
வெற்றி நாடகம் மன்றம்.
பெண் குலத்தின் பொன் விளக்கு.
ஆ பெண் குலத்தின் பொன் விளக்கு என்ற தலைப்பிலே வெற்றி நாடக மன்றத்தினர் மிகவும் சிறப்பாக நடித்து மிகவும் மக்களை சந்தோஷமாக வைத்திருந்தார்கள் என்பது எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக உள்ளது. அவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
சிவா அம்மு அவர்கள் மூலமாக எங்களை வரவேற்று எங்களை ஊக்குவித்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் சிவா அம்மு அமைப்பாளர், நாடக அமைப்பாளர் அவர்கள் மூ- அவர்களுக்கும் மூலமாகவும் எங்கள் வெற்றி நாடக மன்ற சார்பாகவும் மனமார்ந்த நன்றினை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
எவ்வளவு கொடுத்தாலும் கொஞ்சம் குறையாதான் இருக்கும். ஆனாலும் இந்த மனநிறைவு பாராட்டு எப்பவுமே மனசு நிறைந்திருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
அதனால் எங்களை வரவேற்று மன நிறைவு செய்ததற்கு மீண்டும் எங்கள் நன்றி.
மிகவும் சிறப்பாக நீங்களும் நடத்தி கொடுத்ததற்கு எங்கள் ஊர் சார்பாக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறு வாய்ப்பு கொடுப்பீங்களா ஐயா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக கொடுப்போம்.
ஆ சரிங்க ஐயா, நன்றி ஐயா, நன்றி.